வணக்கம், welcome to our RAJA BOTANY PERIOD. இப்போ நம்ம இந்த 10ஆம் வகுப்பு அறிவியல் நாளைக்கு காலாண்டு தேர்வு. இதில் எதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள், இந்தந்த கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பார்க்கலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பயாலஜி உயிரியல்லேருந்து போகிறோம். சரியா? உயிரியலில் யூனிட் 12வது யூனிட்டு, அந்த 12வது லெசனில் 7th Roman letter, இந்த Roman letter question number English மீடியத்துக்கும் use ஆகும், அதனால் அதை பார்த்துக்கோங்க. இதில் 7 மார்க் கொஸ்டினில் எது கேட்கலாம்னா, இருவித்திலை தாவர வேருக்கும் ஒரு வித்திலை தாவர வேருக்கும் உள்ள வித்தியாசங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஒளிச்சேர்க்கையில் ஒளி சார்ந்த செயலுக்கும் ஒளி சாராத செயலுக்கும் உள்ள அந்த இதுகளை உள்ள வித்தியாசங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை 2 மார்க்கு இந்த 4 மார்க்கு இதில் எல்லாம் கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, 5th Roman லெட்டரில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை என்றால் என்ன, இது ஒரு கேள்வி. அப்புறம் இந்த ரெண்டாவது கேள்வி வந்து கார்போஹைட்ரேட் வந்து ஆக்சிகரணம் அடைஞ்ச பிறகு ஆல்கஹாலாக மாறுது, அந்த நிகழ்வுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். சரி, அந்த ஃபெர்மெண்டேஷனா நொதித்தலா அந்த மாதிரி. 6th Roman லெட்டரில் ஃபஸ்ட் கொஸ்டின், இருவித்திலை தாவரத்தண்டில் உள்ள வாஸ்குலர் கற்றை பற்றி கேட்கலாம். அப்புறம் அப்படி இல்லைன்னா இலை இடை திசு மீசோஃபில்னா என்னன்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஆக்சிசோம் படத்தை வரைஞ்சி பாகங்கள் குறிக்க சொல்லலாம். நாலாவது கேள்வி, 3 வகை திசு தொகுப்பு இருக்கு இல்லையா, 3 வகை திசு தொகுப்பு, fundamental tissue system, vascular tissue system, இந்த மாதிரி இருக்கும், அது கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சுவாச ஈவனா என்னன்னு கேட்கலாம். ஒளிச்சேர்க்கையோட அந்த ஈக்குவேஷன் சமன்பாடு கேட்கலாம், ஒளிச்சேர்க்கையோட சமன்பாடு கேட்கலாம். இது வந்து யூனிட் 12ல். அது போக படங்கள் என்ன கேட்கலாம், டயக்ராம் கொஸ்டின் இருக்குல்ல பசங்க, நீங்கள் குளோரோபிளாஸ்ட், மோனோகாட் ரூட்டு, டைகாட் ரூட்டு எல்லாமே அனாட்டமி உள்ளமைப்பியல், அந்த மொத்த கிரவுண்ட் பிளான் அது கேட்கலாம். அப்புறம் யூனிட் 13ல் 6th Roman லெட்டரில் ஃபஸ்ட் கொஸ்டின், முயல் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் இருக்குது எதுக்காக அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அட்டை வந்து ஒட்டுண்ணினா அதுக்கு என்ன தகவமைப்புகள், என்ன அடாப்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். 7th Roman லெட்டரில் அட்டையோட இதய அமைப்பு பற்றி கேட்கலாம். 7th Roman லெட்டரில் முதல் கேள்வி. 7th Roman letter ரெண்டாவது கேள்வி 7 மார்க் கேள்வி, அட்டையோட இடப்பெயர்ச்சியோட படிநிலைகள் என்ன அப்படின்னு கேட்கலாம். சரியா? 5th Roman லெட்டரில் எல்லாமே அட்டையை பற்றி, சுவாசம். அப்புறம் 10வது கொஸ்டின், அட்டை எவ்வாறு ரத்தத்தை உறிஞ்சுது. அதுக்கப்புறம் சிஎன்எஸோட எக்ஸ்பேன்ஷன், சிஎன்எஸோட விரிச்சு எழுதுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் முயலோட பல்லோட வகைப்பாடு கேட்கலாம். கொஸ்டின் நம்பர் நான் வச்சுக்கோ 3. 5 முயலில் அந்த டயாஸ்டீமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது, அது கேட்கலாம். அப்படி இல்லை ரொம்ப ஈஸியாக ஹிருடினேரியா கிரானுலோசா இதோட பொது பெயர் என்ன, இதோட பொது பெயர் என்னன்னு கேட்கலாம். இப்போ 2 யூனிட் பார்த்துருக்கோம், 12வது லெசனும் 13வது லெசனும் பார்த்துருக்கோம். யூனிட் 14, அதாவது 14வது பாடத்தில் எயித் ரோமன் லெட்டரில் ரெண்டாவது கொஸ்டின் முக்கியம், நீராவி போக்கு. அப்புறம் மூணாவது கொஸ்டின் வந்து லூக்கோசைட்டு. அஞ்சாவது கொஸ்டின் வந்து ரத்தத்தின் பணிகள். சரியா? சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கூட்டிணைவு என்றால் என்ன? ஆறாவது கொஸ்டின் வந்து மனிதனோட காற்றோட்டம் வந்து இரட்டை காற்றோட்டம் எனப்படுகிறது ஏன்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதய வாழ்வோட முக்கியத்துவம் என்ன, கேள்வி நம்பர் 8. ஒன்பதாவது கேள்வி வந்து RH காரணியை கண்டுபிடிச்சவர் யார், அதுக்கு அந்த பேர் எதுக்கு வந்துச்சு, ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின். 10வது கேள்வி பார்த்தீங்கன்னா தமனிக்கும் சிரைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? 12வது கொஸ்டின் உடலோட ரத்த ஓட்டத்துக்கும் நுரையீரல் ரத்த ஓட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதுக்கப்புறம் ஃபிஃப்த் ரோமன் லெட்டரில் ஆர்பிசியோட அந்த வடிவம் என்ன? அதுக்கப்புறம் ரத்தம் வந்து சிவப்பாக இருக்குது ஏன் அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். மூணாவது கேள்வி. முதல் கேள்வி வந்து மனித இதயத்தில் சுற்றி இருக்கிற அந்த இதய பாதுகாப்பு உறை அதோட பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். வேறு படங்கள் இதில் இருந்து என்ன கேள்வியெல்லாம் வரலான்னா மனித இதயத்தை படம் வரைஞ்சி பாகங்கள் குறிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீராவி போக்குக்கு ஒரு அந்த சோதனை இருக்குது, அது குறிக்க சொல்லலாம். படம் வரைஞ்சி லூக்கோசைட் இதுவும் பண்ணலாம். சரி, இது வந்து யூனிட் 14வது பாடத்தில். 15வது பாடத்தில் கண்டிப்பாக முக்கியமான கேள்விகள் இருக்குது. நியூரானோட அமைப்பு, அப்படி இல்லைன்னா நியூரானோட பணிகள், அதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். அஞ்சாவது கேள்வி மனித மூளையோட அமைப்பு ரெண்டாவது கேள்வி. சரி சார், வேறு 2 மார்க் லைன்லாம் கேட்கலாம். தூண்டல் என்றால் என்ன? பின்மூளையை சுற்றி இருக்கிற பாகங்கள் என்ன, ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி வந்து மூளையோட பாதுகாப்பு உறுப்புகள் என்ன? அஞ்சாவது கேள்வி நரம்பு மண்டலத்தையும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தையும் இணைக்கும் அந்த இணைப்பின் பெயர் என்ன? அப்புறம் அனிச்சை வில்னா என்ன? அப்புறம் செவன்த் ரோமன் லெட்டரில் முதல் கேள்வி இச்சை செயலுக்கும் அனிச்சை செயலுக்கும் என்ன வித்தியாசம்? வேறு படங்கள் என்ன கேட்கலாம்? நியூரான் படம் வரைஞ்சி பாகங்கள் குறிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மனித மூளை அந்த செரிபரம், செரிபல்லம், மெடுலா அப்லாங்கேட்டா இதை வந்து படம் வரைஞ்சி பாகங்கள் குறிக்க சொல்லலாம். இப்போ அடுத்த படம் 16வது படம் உயிரியலில். இதில் எயித் ரோமன் லெட்டரில் 7 மார்க்கில் இல்லை 4 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வின்னு பார்த்தீங்கன்னா தாவர வாயு ஹார்மோன் எத்திலின் அதை பற்றி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஜிபர்லினோட வாழ்வியல் விளைவுகள் பற்றி கேட்கலாம். அது வந்து கொஸ்டின் நம்பர் 4. கொஸ்டின் நம்பர் 5 ஈஸ்ட்ரோஜன் அது எங்கே உற்பத்தி ஆகுது, அதோட பணிகள் என்ன, இப்படி ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் செவன்த் ரோமன் லெட்டர் இதெல்லாம் 2 மார்க்கு கிட்டத்தட்ட. இதெல்லாம் இங்கிட்டு உள்ளதெல்லாம் ஒரு வார்த்தையில் 2 வார்த்தையில் எழுதுகிற மாதிரி உள்ள கேள்விகள். இதில் பார்த்தீங்கன்னா செயற்கை ஆக்சின்கள் அப்படின்னா என்ன? ரெண்டாவது கேள்வி வந்து போல்டிங். இந்த ஜிபர்லின் படித்ததுனால இந்த கொஸ்டின் எழுதிடலாம், போல்டிங். அப்புறம் வேதியியல் தூதுவர்கள் யாவை, அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி வந்து நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் என்ன வித்தியாசம்? ஏழாவது கேள்வி வந்து பாரா ஹார்மோன் பணிகள் என்ன? எட்டாவது கேள்வி வந்து தைராய்டு ஹார்மோனை வந்து ஆளுமை ஹார்மோன் சொல்கிறாங்க, அது எதுக்காக சொல்கிறாங்க, அதனால் அப்படி ஒரு கேள்வி. சிக்ஸ்த் ரோமன் இதெல்லாம் ஒன் வேர்டு மாதிரிங்க.
பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயில் அந்த வெள்ளரி செடியில் ஆண் மலரை தூண்டுற ஹார்மோனுக்கு பேர் என்ன? ஒரே ஒரு வார்த்தை தான். அது மாதிரி செயற்கை ஹார்மோனோட ஏதாவது ஒரு பெயர் மட்டும் சொல்லு. ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, தக்காளியில் கருவுரா கனியை தூண்டுற ஹார்மோன் என்ன? பார்த்தினோகார்பிக் ஃப்ரூட்ஸை டொமேட்டோவில் இன்டியூஸ் பண்ணுற ஹார்மோன் என்ன? மனிதனோட வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துகிற ஹார்மோன் என்ன? அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, மனிதன் அவசர கால நிலையில் எதிர்கொள்ள உதவும் ஹார்மோன் என்ன? திடீர்னு டென்ஷன் ஆகிற ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஹார்மோன் என்ன? அது எட்டாவது கேள்வி, சிறுநீரகம் தொடர்புள்ள பணிகளை செய்யக்கூடிய ஹார்மோன்கள் என்ன? இது போக டயக்ராம் கொஸ்டின் கேட்கலாம். டயக்ராம் பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்டு, தைராய்டு அது வந்து படம் வரைஞ்சி பாகங்கள் குறிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அட்ரீனலில் படம் வரைந்து பாகங்கள் குறிக்க சொல்லலாம். சரிங்களா? அது படத்தில் 7 மார்க் கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th Roman லெட்டரில் ஃபஸ்ட் கொஸ்டின் ஓவியல் சூழக அமைப்பு, அப்புறம் மாதவிடாய் சுழற்சி மென்சுரல் சைக்கிள். அப்புறம் 5th Roman letter பார்த்தீங்கன்னா மொட்டு விடுதல் அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரெண்டாவது கேள்வி. நாலாவது கேள்வியில் ஒரு வித்திலையில் வந்து கருவனோட வேலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆறாவது கேள்வி வந்து விந்து செல்லோட அக்ரோசோமில் உள்ள அந்த என்சைமோட பேர் என்ன? ஏழாவது கேள்வி உலக மாதவிடாய் தினம் என்னைக்கு? 6th Roman letter பார்த்தீங்கன்னா பிளனேரியாவை துண்டு துண்டாக இது பண்ணால் கூட என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. மூணாவது கேள்வி வந்து இரண்டாக பிளத்தலுக்கும் பல்கூட்டு பிளத்தலுக்கும் என்ன வித்தியாசம்? நாலாவது கேள்வி வந்து முவ்விணைவுன்னா என்ன? அஞ்சாவது கேள்வி வந்து பூச்சியினால் நடக்கிற மகரந்த சேர்க்கைக்குரிய மலரின் பண்புகள் என்ன? சரியா? அப்புறம் ஆறாவது கேள்வி ஆண்களோட இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகள் என்ன? அப்புறம் ஏழாவது சீம்பால் கொலஸ்ட்ரம்னா என்ன? இது போக இன்னொரு முக்கியமான கேள்வி 7th Roman லெட்டரில் முதல் கேள்வி பூக்கும் தாவரங்களில் நடக்கிற இனப்பெருக்க நிகழ்வுகள் என்ன? பாலினேஷன், ஃபெர்டிலைசேஷன், மகரந்த சேர்க்கையும் கருவுறுதலும் அதை பற்றி சொல்கிறது. அப்புறம் டயக்ராம் என்னெல்லாம் வரலாம்? விந்து செல், ஓவம், அதுக்கப்புறம் ஓவில் சூலகம், அதுக்கப்புறம் மகரந்தம் மாந்தர். இதில் வந்து டயக்ராம் வரலாம். கடைசி யூனிட் என்ன? 18வது யூனிட். 18வது லெசனில் டிஎன்ஏவோட அமைப்பு கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. 7th Roman லெட்டரில் ரெண்டாவது கேள்வி. அது மாதிரி 2 மார்க்கில் பார்த்தீங்கன்னா 6th Roman லெட்டரில் முதல் கேள்வி, மெண்டல் வந்து அவரோட சோதனைக்கு வந்து இனிப்பு தோட்டத்து பட்டாணி செடி எடுத்தார், எதுக்காக எடுத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் ஃபீனோடைப், ஜீனோடைப். ஃபீனோடைப்னா என்ன? வெளியில் தெரிகிற அந்த ரேஷியோ அந்த இது. அப்புறம் அல்லோசோம்னா என்ன? மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி ஒகசாகி ஃப்ராக்மெண்ட்ஸ், ஒகசாகி துண்டுகள்னா என்ன? அப்புறம் எல்லாத்துலேயும் யூப்ளாய்டு வந்து சாதகமாக இருக்கேன் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்புறம் 5th Roman லெட்டரில் எந்த சூழ்நிலையில் ரெண்டு அல்லீல்கள் ஒத்து ஈக்குவலாக அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி, டிஎன்ஏவோட நியூக்ளியோடைடை இணைக்கிற அந்த பிணைப்பு என்ன, ஹைட்ரஜன் பாண்டா அந்த மாதிரி இருக்கு பாருங்க, அந்த பாண்டு பற்றி கேட்டிருக்காங்க. சரியா? யூனிட் 1 ஃபிசிக்ஸில் மொத்தம் 4 லெசன். யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4. இதில் எந்தெந்த கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, நான் முதல்ல நம்பர் மட்டும் சொல்லிடுறேன், அப்புறம் கேள்விகளை சொல்கிறேன். செவன்த் ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட் கேள்வி, ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி, நாலாவது கேள்வி, மொத்தமே 1 to 7, அந்த 7 கேள்வி இருக்குது. அது மாதிரி சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட்டு 2, 5, 6, 7, 10. இதில் சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் நாலாவது கேள்வி மட்டும் 4 மார்க்கில் கேட்கலாம். இப்போ அந்த கேள்விகள் மட்டும் நான் சொல்கிறேனே பாருங்களேன். ஃபஸ்ட்டு செவன்த் ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நிலைமத்தின் வகைகள் எடுத்துக்காட்டு. ரெண்டாவது கேள்வி வந்து நியூட்டன் இயக்க விதிகள். மூணாவது கேள்வி வந்து விசையின் சமன்பாடு, நியூட்டனோட ரெண்டாவது விதி. அதுக்கப்புறம் நாலாவது கேள்வி வந்து என்னது, உந்தமாறா கோட்பாடை எப்படி மெய்ப்பிப்பீங்க. அஞ்சாவது கேள்வி வந்து ராக்கெட் ஏவுதல், அதை பற்றி உள்ளது. அப்புறம் ஆறாவது கேள்வி வந்து பொது ஈர்ப்பியல் விதி. ஏழாவது கேள்வி வந்து பொது ஈர்ப்பியல் விதியோட பயன்பாடு. இப்போ சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நிலைமம் என்பது யாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கேள்வி வந்து செயல்படும் திசை சார்ந்து விசையினை எவ்வாறு பிரிப்பாய். அப்புறம் அஞ்சாவது கேள்வி வந்து என்னது, இரட்டையின் திருப்புத்திறன். ஆறாவது கேள்வி வந்து திருப்புத்திறன் தத்துவம். ஏழாவது கேள்வி வந்து நியூட்டனின் ரெண்டாவது விதி, நியூட்டன்ஸ் செகண்ட் லா. சரியா? பத்தாவது கேள்வி வந்து விண்கலத்தில் விண்வெளி வீரர் எவ்வாறு மிதக்கிறார், விண்கலத்தில் விண்வெளி வீரர் வந்து எவ்வாறு மிதக்கிறார், அந்த கேள்வி. நாலாவது கேள்வி தான் நிறைக்கும் எடைக்கும் உள்ள வித்தியாசம். இது 4 மார்க்கில் கேட்கலாம். இப்போ யூனிட் 2 பார்த்துக்கோங்க. செவன்த் ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட்டு கேள்வி ஒளி, லைட்டோட 5 கேரக்டர். ரெண்டாவது கேள்வி வந்து என்னது, குவிலன்ஸ் இருக்கு இல்லையா, அதோட பிம்பங்கள் விதிகளை வந்து கதிர் படங்களோட விளக்குகள், அந்த கேள்வி. மூணாவது கேள்வி வந்து கிட்ட பார்வை தூர பார்வை குறைபாடுகள் பற்றி சொல்கிறது. இந்த 3 கேள்வி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிக்ஸ்த் ரோமன் லெட்டர், இதெல்லாம் 2 மார்க். இதில் ஃபஸ்ட்டு கேள்வி ஒளி விலகல் என்றால் என்ன. ரெண்டாவது கேள்வி ஸ்னெல் விதி. மூணாவது கேள்வி புக்கில் இருக்கும், குவிலன்ஸில் F 2F கொடுத்து ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் நாலாவது கேள்வி நிறப்பிரிகை என்றால் என்ன. அஞ்சாவது கேள்வி வந்து ராலே சிதறல் விதி என்றால் என்ன. ஏழாவது கேள்வி வந்து விழி ஏற்புடை திறன் என்றால் என்ன. சரியா? ஒன்பதாவது கேள்வி வந்து வானம் ஏன் வந்து நீல நிறத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. சரியா? இதில் ஆறாவது கேள்வி, சரி 4 மார்க் கேள்வி வந்து சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் நாலாவது கேள்வி குவிலென்ஸுக்கும் குழி லென்ஸு அந்த டிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் யூனிட் 3 8th Roman letter முதல் கேள்வி வந்து நல்லியல்பு வாயுவோட சமன்பாடு. ரெண்டாவது கேள்வி வந்து திரவத்தோட உண்மை வெப்ப விரிவும் அதோட தோற்ற வெப்ப விரிவையும் அளவிடும் சோதனை. ரெண்டு இதுவுமே 4 மார்க்கில் 7 மார்க்கில் கேட்குறது. 6 ரோமன் லெட்டரில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா என்னது, ஒரு கலோரினா என்ன? ரெண்டாவது கேள்வி நீள் வெப்ப விரிவு மற்றும் பரப்பு வெப்ப விரிவு, இந்த வித்தியாசம். நாலாவது கேள்வி பாயில் விதினா என்ன? அஞ்சாவது கேள்வி பரும விதினா என்ன? ஆறாவது கேள்வி வந்து 4 மார்க்கில் கேட்குறது என்னது, இயல்பு வாயுக்களுக்கும் நல்லியல்பு வாயுக்களுக்கும் உள்ள வித்தியாசம். சரியா? இப்போ யூனிட் 4க்கு வந்துருங்க. 8th Roman letter first கேள்வி என்ன, 3 மின் தடைகளை பயன்படுத்தின்னு ஒரு கேள்வி வரும். புக் பேக்கில் இருக்க அப்படியே தான் கொடுத்துருக்கோம். சரியா? ரெண்டாவது கேள்வி மின்னோட்டம். சரியா? மின்னோட்டம் அலகு அதை வச்சு. மூணாவது கேள்வி ஜூல் வெப்ப விதி. அஞ்சாவது கேள்வி ஜூல் வெப்ப விதி, அந்த நிக்கல் குரோம் உலோகம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது பாருங்கள். அஞ்சாவது கேள்வி எல்இடி டிவியோட நன்மை என்ன, எல்இடி விளக்கோட நன்மை என்ன, எல்இடி டிவியோட யூஸ் என்ன, எல்இடி லைட்டோட யூஸ் என்ன. சரியா? அப்புறம் 6th Roman லெட்டரில் ஃபஸ்ட்டு கேள்வி மின்னோட்ட அலகு. மூணாவது கேள்வி கடத்தியின் அளவை தடிமனாக்கின அதோட மின்தடை மதிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் நாலாவது கேள்வி மின்னோட்ட வெப்ப விளைவை பயன்படுத்தி அந்த மின்சாதனங்கள் இருக்கு இல்லையா, அதோட பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்கறது. அப்புறம் 7th Roman letter முதல் கேள்வி வந்து மின்னழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு. சரியா? மின்னழுத்த வேறுபாடு. ரெண்டாவது வந்து மின் சுற்றி புவித்தொகுப்பின் கம்பியின் பங்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. மூணாவது கேள்வி வந்து ஓம் விதி, ஓம்ஸ் லா. அஞ்சாவது கேள்வி வீடுகளில் பயன்படுத்தும் மின் சுற்றில் எந்த வகை மின் சுற்று பயன்படுகிறது, எந்த வகை மின் சுற்று பயன்படுகிறதுன்னு ஒரு கேள்வி. இந்த கேள்வி இருக்குது. இதில் 4 மார்க் கேள்வி வந்து மின்தடைனா என்ன, மின் கடத்தி என்ன என்ன, 7th Roman லெட்டரில் நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்விகள். வரபோக என்ன இருக்குது, இதில் ப்ராப்ளம் கொஸ்டின்ஸ் இருக்குது, ஒன் வேர்டு இருக்குது. இதெல்லாம் நல்லபடியாக புக் பேக் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. இது வரைக்கும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒருக்கா பார்த்தீங்கனாலே ஓரளவு என்ன பண்ணிடலாம், நாளைக்கு உள்ள பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ நம்ம வழக்கம் போல் கேட்குறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் எங்களுக்கு உங்களுக்கும் யூஸாக இருக்கும், எனக்கும் யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஆர்கே.